I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை நீங்கள் Subscribe செய்யவில்லை எனில் தயவு செய்து இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
Paris Cathedral Notre Dame de Paris புனருத்தாரண பணிகளில் ஈடுபட்ட 100 பேருக்கு லெஜோந்தோன விருது வழங்கி மதிப்பளிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France தலைநகர் Paris இல் அமைந்திருக்கும் உலக புகழ்பெற்ற கெத்தட்ரல் நோத்தடாம் து பரி புனருத்தாரண பணிகளின் பின்னர் கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி பொதுமக்களுக்காக ஆலயம் திறந்து வைக்கப்பட்டது. பிரிட்டன் நாட்டின் இளவரசர் உட்பட உலக நாடுகள் பலவற்றின் தலைவர்கள் இந்த ஆலயத்தினுடைய மீள் திறப்பு விழாவில் கலந்து கொண்டார்கள். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களுடைய விசேட அழைப்பின் பேரில் அப்பொழுது அமெரிக்காவின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த இன்றைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் வருகை புரிந்திருந்தார். அவரும் திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி மாலை வேளையில் இந்த தேவாலயத்தில் எழுந்த தீ Paris நகர வான்வெளியை கரும்புகை ஆக்கியது. கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி 5.5 ஆண்டுகளில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் உத்தரவின் பேரில் புனரமைப்பு செய்யப்பட்டது. இந்த பணிகளில் ஈடுபட்ட 100 பேரை குடியரசுத் தலைவர் எலிசே அரண்மனையில் மதிப்பளிக்க உள்ளார். ஏப்ரல் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு இந்த மதிப்பளிப்பு நடைபெறுகிறது. இந்த 100 பேரும் லெஜோன் தொன விருது வழங்கி மதிப்பளிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைக்கு ஏதுவாக அமெரிக்க அதிபர் அறிவித்த வரி விதிப்பு அறிவிப்பு 90 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவின் இந்த அறிவித்தல் குறித்து France நாட்டின் குடியரசுத் தலைவர் நம்பிக்கை ஈனம் வெளியிட்டுள்ளார். குறிப்பிட்ட இடைநிறுத்தம் என்பது உறுதியற்றது என்றும் அவர் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அமெரிக்காவால் இரும்பு, அலுமினியம், வாகனங்கள் என்பனவற்றின் மீது விதிக்கப்பட்ட 25% வரியும் மற்றைய பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட 10% வரியும் தொடர்ந்து நடைமுறையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆண்டொன்றுக்கு சுமார் 52 பில்லியன் யூரோ பெறுமதியான பொருளாதார சேதத்தை ஐரோப்பா சந்திக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France உட்பட ஐரோப்பிய நாடுகள் வரி நீக்க பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதாகவும் மேக்ரோ தனது எக்ஸ் வலைத்தளத்தில் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுக்கு ஐரோப்பா வலிமையான பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான வர்த்தக போரின் காரணமாக ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்து கொள்ள ஐரோப்பிய பங்கு சந்தைகள் முயற்சிக்கின்றன. தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார அச்சுறுத்தல்கள் உலகளாவிய பங்குச் சந்தைகளை பெரும் தாக்கத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றன. ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று Paris பங்குச் சந்தை சிறிய இழப்புடன் மூடப்பட்டுள்ளது. இது ஒரு வாரத்தில் 2.34% இழப்பை சந்தித்துள்ளது. அமெரிக்காவின் புதிய கடுமையான வர்த்தக கொள்கையின் விளைவே இதுவாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேபோன்று ஐரோப்பிய பங்கு சந்தைகளும் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அன்று குறிப்பிடத்தக்க இழப்புகளை சந்தித்திருக்கின்றன. இது அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரிகளால் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா இறக்குமதி வரிகளை அதிகரித்துள்ளதை அடுத்து சீனா போன்ற நாடுகள் எதிர்வினையாற்றி வருகின்றன.
அமெரிக்க இறக்குமதி வரிகளுக்கு எதிராக சீனா 125% எதிர் வரியை விதித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக போரை மேலும் மோசமாக்குகின்றது. அமெரிக்காவின் புதிய வர்த்தக கொள்கைகளுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் இது குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டில் நீதிமன்ற தண்டனைக்கு உள்ளாகியிருக்கும் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய கூட்டணி கட்சியின் தலைவர் மரின் லூபென் தனது பதவியை ஏப்ரல் 11ஆம் தேதி இழந்துள்ளார். Paris நீதிமன்றம் மார்ச் 31 அன்று மரின் லூபென்னை குற்றவாளியாக அறிவித்து தண்டனை விதித்திருந்தது. இதன் அடிப்படையில் மரின் லூபென் 5 ஆண்டுகளுக்கு பொது பதவிகள் எதனையும் வகிக்க முடியாது.
அந்த வகையிலேயே அவர் கட்சி தலைமை பதவியை தற்பொழுது இழந்துள்ளார். பாதுக்கலே பகுதியின் ஆலோசனை அவை உறுப்பினர் பதவியையும் இழந்திருக்கின்றார். மரின் லு பென் வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய திட்டமிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. France நாடு பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க உள்ளது. 2025 ஜூன் மாதம் பலஸ்தீன அரசை France அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீனம் இடையே நிகழ்ந்து வருகின்ற யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர நியூயோர்க்கில் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகள் மாநாட்டில் பிரான்சின் பலஸ்தீன அங்கீகரிப்பு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த முடிவு இருதரப்பு அங்கீகாரத்தை ஊக்குவிக்கும் என்று France நம்புகின்றது. இருந்த பொழுதிலும் இஸ்ரேல் இந்த நடவடிக்கையை ஆதரிக்க மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. ஜோ மரி லூபென்னின் மகளும் மரீன் லூபென்னின் சகோதரியும் மரியன் மாசேல் லூபென்னின் தாயுமான யான் லூபென் ஐரோப்பிய நாடாளுமன்ற உதவியாளர் வழக்கில் தனது முதல் நிலை தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துள்ளார். இந்த வழக்கில் யான் லுபென் பொது நிதிகளை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டு 12 மாதங்கள் தடுப்பு சிறை தண்டனை பெற்றுள்ளார். இந்த தீர்ப்பு அவரை பொது பதவிகளுக்கு போட்டியிட தகுதி அற்றவராக ஆக்கியிருக்கின்றது. இந்த வழக்கில் மரின் லூபென் உட்பட 24 பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டனர். இவர்களில் 12 பேர் தங்கள் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்திருக்கின்றார்கள். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. பிரான்சில் 20 ஆண்டுகளாக கோபா நிலையில் உள்ள தனது மகனுக்கு கருணை கொலை வழங்குமாறு அவரின் தந்தையான மேக்சிம் டேனிலோ கோரிக்கை விடுத்துள்ளார். 2005ஆம் ஆண்டு தாய்லாந்தில் ஒரு கார் விபத்தில் காயமடைந்து கோபா நிலையில் இருக்கும் தனது மகன் பெஞ்சமின் டேனிலோ அவருக்கு மருத்துவ உதவியுடன் இறப்பதற்கான உரிமையை வலியுறுத்தி வருகிறார். இவர் தனது மகன் ஒரு மருத்துவமனையில் படுத்துள்ளார் என்றும் அவர் எந்த உணர்வும் இல்லாமல் உள்ளார் என்றும் கூறியிருக்கிறார். மேக்சிம் டேனிலோ தனது மகனுக்கு ஒரு குறிப்பிட்ட மருத்துவ சிகிச்சையை வழங்குவதன் மூலம் அவர் இறப்பதற்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.